ஆராத்தி ஆராத்தி அருமையான ஆராத்தி, கொங்கு மக்க சிறப்பு சொல்லும் பெருமையான ஆராத்தி. எங்க அத்தை பெத்த மச்சானுக்கு நாங்க சுத்தும் ஆராத்தி. பராள வம்சத்துல பராள வந்த மச்சான், திலகம் அத்தையோட செல்ல பையன் எங்க மச்சான். கண்ணியும் நிறைஞ்ச புள்ள அருமையான எங்க மச்சான், பயிரங்குளம் தந்த பிரியமுள்ள எங்க மச்சான். பேண்ட் சட்டு போட்டவரு பாசமுள்ள மனசுக்காரர், பேண்ட் சட்டை போட்டவரு பாசமுள்ள மனசுக்காரர். சிங்கம் போல் பல் கொண்ட ஹன்சமான எங்க மச்சான், சிங்கம் போல் பல் கொண்ட ஹன்சமான எங்க மச்சான். பயிரங்குளத்திலேயே வசந்தவர் எங்க மச்சான், குழந்தையா கேட்டதெல்லாம் வாங்கி தரும் நல்ல மச்சான். பயிரங்குளத்திலேயே வசந்தவர் எங்க மச்சான், குழந்தையா கேட்டதெல்லாம் வாங்கி தரும் நல்ல மச்சான். எங்க அக்கா கைப்பிடிக்க காரேறி வந்த மச்சான், எங்க அக்கா கைப்பிடிச்சு அம்சமாக வாழ வேண்டும். சின்னசாமி கவுண்டரோட செல்ல பொண்ணு எங்க அக்கா, எங்க அக்கா செல்ல அக்கா, செல்லமாக வளர்ந்த அக்கா. அதிகம் பேசாத எங்க குல இளவரசி. ஆமா ஆமா, எங்க அக்கா ரொம்ப அதிகமா பேசாத நல்ல அக்கா. ஆமா, எங்க அக்கா பேசுது. காடை குளம் தந்த பேரழகி எங்க அக்கா, காடை குளம் தந்த பேரழகி எங்க அக்கா. பேச்சுல தான் மயங்க நீங்களோ, பாட்டுல தான் மயங்க நீங்களோ, பேச்சுல தான் மயங்க நீங்களோ, பாட்டுல தான் மயங்க நீங்களோ. தங்க தாரகைய சொந்தமாக்கி தாரமுங்க, தங்க தாரகைய சொந்தமாக்கி தாரமுங்க. கண்ணு கலங்காம கருத்தா பாத்துக்கோங்க, கண்ணு கலங்காம கருத்தா பாத்துக்கோங்க.
ம்.
மச்சான் நீங்க தந்திடணும் எனக்கு ஏத்த தங்க பவுனு, மச்சான் நீங்க தந்திடணும் எனக்கு ஏத்த தங்க பவுனு.
டேய்.
வாழையடி வாழையாக உங்க குலம் தழைக்க வேணும், வாழையடி வாழையாக உங்க குலம் தழைக்க வேணும். பதினாறு செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும், பதினாறு செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும். மச்சான் இந்த தட்டு பெருந்தட்டு உங்க தங்க மனச போல பொண்ணும் பொருளுமாக அள்ளி இறங்க மச்சான், பொண்ணும் பொருளுமாக. சரி, உங்களுக்கு சாதகமா தானே இருக்கு, சின்னதா தானே இருக்கு. பொண்ணும் பொருளுமாக அள்ளி இறங்க மச்சான், அள்ளி இறங்க மச்சான் தங்க காசுகளை, அள்ளி இறங்க மச்சான் தங்க காசுகளை. பொன்னால் கட்டை நிறைத்திடுவார் பாருங்கள் சொந்தங்களே, பொன்னால் கட்டை நிறைத்திடுவார் பாருங்கள் சொந்தங்களே. கூகுள் பே பண்றீங்களோ போன் பே பண்றீங்களோ, எதுவா இருந்தாலும் எங்களுக்கு ஓகே மச்சான். கிரெடிட் கார்டு டெபிட் கார்டா இருந்தாலும் பரவாயில்ல மச்சான், கூடவே பின் நம்பர் மட்டும் சொல்லிட்டு போங்க மச்சான்.